Hello viewers, welcome back to Yamuna cooking. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. போட முடியாத காரணம் வந்து ஹெல்த்து சரியில்லை, அதே போல் வந்து டைமும் இல்லை, ரொம்ப ஒர்க் அதிகமாக இருந்தது. இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி வீடியோ போட பார்க்குறேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா மீன் முட்டை தான். சண்டே மீன் வாங்கிட்டு வந்தோம். அந்த மீனில் வந்து முட்டை இருந்தது. சென மீனுன்றதுனால அந்த முட்டை வந்து அவங்களே கொடுத்தாங்களா, இது செய்யுங்க ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அதனால் ட்ரை பண்ணோம். நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. அதை பார்க்கும் போதே ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்தது. ஆனாலும் வந்து ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அந்த முட்டையை வந்து என்ன பண்ணோம், மஞ்ச மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ரொம்ப பிசைஞ்செல்லாம் வாஷ் பண்ணக்கூடாது, சாஃப்டாக இருக்கும். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டுங்க தாளிப்புக்கு. நான் ரொம்ப லைட்டான மசாலாஸ் தான் போட்டிருக்கேன். எனக்கு தெரியாது முதல்ல எப்படி செய்யணும், என்னோடய ஓன் மெத்தடில் எப்படி செய்யணுன்றது திங்க் பண்ணி தான் நான் செய்தேன். இது வரைக்கும் நான் செய்து செய்திருந்தேன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். இது சிம்பிளாக நம்ம முட்டை பொடி வாஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா இது பொன்னிறமாக வரட்டும். இது ட்ரை பண்ணி சாப்பிட்ட பிறகு தான் தெரியுது இன்னும் வெ வெரைட்டியாக இதை பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, ரொ சாப்பிடுவாங்களா வீட்டிலன்னு கூட தெரியல. அதனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ண வேணாம், கொஞ்சம் லைட்டாகவே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் அந்த மீன் மீனோட முட்டை எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்து போட்டேன். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி எல்லோரும் சாப்பிட்ட பிறகு அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு வந்து வாங்கிட்டு வந்து கூட செய்யலான்னு சொல்லிட்டு நல்லா இது வதக்கியாச்சு. இது கூட வந்து லாஸ்ட்டாக தான் நான் போட்டேன் கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா, இதிலே உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. தேவைக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. நல்லா இது பொன்னிறமாக ஓரளவுக்கு நல்லா வதக்கிங்க. இது தவால கடாயில் வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா மு முட்டை பொடி மாசம் எப்படி வரும், உதிரி உதிரி அந்த மாதிரி வரும். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். மீன் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த டெக்ஸ்டரில் தான் இருக்கும். முட்டை பொடி மாஸ் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.